எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜவ்வாது வந்து வாங்கிட்டு வந்தேங்க. அது எங்கே வாங்கினா எப்படி கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. நம்மளோட வீடை எப்பவுமே நறுமணமாக வச்சுக்கிறதுக்கு ஜவ்வாதை நாம் பயன்படுத்தலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வித கெமிக்கலும் எதுவுமே கலந்துருக்க மாட்டாங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் ஜவ்வாது வந்து தயாரிப்பாங்க. இது வந்து நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னை கால் பண்ணி கேட்டாங்க, இந்த மாதிரி பொருளெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னு கேட்டாங்க. கமெண்டில் கூட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. நான் எப்பவும் பார்த்தீங்கன்னா ஜவ்வாதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் வாங்குவேங்க. நாட்டு மருந்து கடைகளில் ஒரு 80 ரூபா 70 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் கிடைக்குங்க நம்மளுக்கு. நான் வந்து ஜவ்வாது ப்ளஸ் வந்து ஜவ்வாது வந்து லிக்விடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து 20 ருபீஸ் தாங்க இந்த லிக்விடு. இதுவும் வாங்கியிருக்கிறேங்க நான். இது வந்து நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கலிங்க. மாற்றுத்திறனாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி, அதாவது பத்தி குச்சி அந்த மாதிரியெல்லாம் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா. சோப்பு அந்த மாதிரி பொருள், ஊதுபத்தி மாதிரி நிறையா பொருள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மாதிரி பொருளெல்லாம் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா. அவங்க கிட்ட தான் நான் வாங்கினேங்க. சரி, நம்ம வாங்கினா அவங்களுக்கு ஒரு சின்ன வியாபாரமாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினேங்க. உண்மையிலேயே நல்ல நறுமணமாக இருந்துச்சுங்க. 20 ரூபாய்க்கு நான் ரொம்பவே ஒர்த்துன்னு நான் நினைக்கிறேங்க. ஒரே ஒரு பாட்டில் மட்டும்தான் நான் வாங்கினேங்க. கம்முன்னு ஒரு 2-3 பாட்டில் வாங்கியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேங்க. இது வந்து பூஜைக்கு பயன்படுத்துறதாங்க. நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் ஒரு அபிஷேகத்துக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. உங்கள் சைடு இந்த மாதிரி யாராவது நீங்கள் கடைகள்லாம் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி இடத்துல எல்லாம் விற்றுட்டு வருவாங்க. கண்டிப்பாக வாங்குங்க. 20 ரூபாய்க்கு ரொம்பவே ஒர்த்துங்க. இவங்களை நிறைய டைம் நான் பார்த்துருக்குறேங்க. சரி, இந்த டைம் வாங்கலான்ட்டு நான் வாங்கினேங்க. பயங்கர ஸ்மெல்லுங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி சின்ன பாட்டிலாக தான் இருக்குங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. இதோட வாசனை ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இது நம்ம எது எதுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பீரோலையில ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் லைட்டாக நீங்கள் தூவி விட்டீங்கன்னா போதுங்க, நல்லா நறுமணமாக இருக்குங்க. லிக்விடு கூட நீங்கள் பயன்படுத்தலாங்க. லிக்விடுக்கு நீங்கள் ஜவ்வாது பவுடரே முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போக லைட்டாக இதை வந்து தண்ணியில் குழச்சி வச்சு ட்ரெஸ்லையெல்லாம் அப்ளை பண்ணி விடலாங்க. ரொம்பவே வாசனை நல்லா இருக்குங்க. இது ஒரு அரோமா தெரப்பியாக கூட நம்ம எடுத்துக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லுங்க. அந்த காலத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக வந்து ஜவ்வாது வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாங்க நம்மளோட முன்னோர்கள் எல்லாம். முன்னோர்கள் எல்லாங்க. இப்போ வந்து ஜவ்வாது வந்து அழிஞ்சிருச்சுங்க. யாருமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. எல்லாம் செயற்கையாக நம்ம மாறிட்டோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் இந்த ஜவ்வாதை தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, தீபம் ஏற்றுறது ஒரு பிஞ்சளவு அந்த எண்ணெயில் நீங்கள் கலந்துட்டு வந்தீங்கன்னா ஒரு தெய்வீக நறுமணமும் கிடைக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சந்தனமெல்லாம் நெத்திக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் லைட்டாக ஜவ்வாது போட்டு வைக்கலாங்க. சாம்பிராணி தூள்லையும் போடலாங்க. நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியிலலாம் பூக்களெல்லாம் போட்டு வைப்பாங்க ஒரு பாத்திரத்தில். அந்த பாத்திரத்துக்கு லைட்டாக நீங்கள் போடலாங்க. ஓகேங்க, இந்த சின்ன பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க. அப்படி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.